சாமி உத்து நினைச்சாங்கோ ஒரு ஓடி யோசனையே பார்த்து நினைச்சாங்கோ பல கோடியே.
ஆ சரி.
ஏய்,
ஏ
ஓ
நனைஞ்ச உனக்கு நாளும் இல்லை கிழமையும் இல்லை.
ஆமாண்ணா.
ஆனா ஏழு ஏழு
ஆ
சரி.
இன்னைக்கு ஒரு கிளியை புடிச்சிட்டு போனாங்கன்னு சொல்லி
அண்ணா
ஆமா.
நாம கம்மனு தான் வச்சுக்கோ.
ஆ
ஆ அண்ணா
இது ஆயிரம் பேர் பேடியால் இருக்குது அப்படின்னு போட்டு நம்ம ஊருக்கு வந்து நாளைக்கு நம்ம தங்கச்சியே
ஆமா. ஆ அண்ணா ஆ
ஆ சிறப்பேட்டிட்டு போனது போயிடும்.
அவ ஊருக்கு போனாலும் போயிருவாங்க.
ஆமாண்ணா.
ஆமா ஆமா.
அப்போ கம்மனு தான் வச்சுக்கோ.
ஆ ஏண்ணா நம்மளுக்கு
ஆ
நாளைக்கு நாளைக்கு வந்து
ஆ
ம் நம்ம கூட போருக்கு வருவாங்க.
பொண்டாட்டி கூட்டிட்டு போயிருவாங்கண்ணா.
போருக்கு வந்து போருக்கு வந்தா போயிட்டு போதா ஓடி போயிடலாம்.
ஆ
ஆஹா.
கொண்டாடி தூக்கிட்டு போனாலும் போயிருவாங்க.
தோத்துக்கு வழி இருக்காது பாப்போம்.
ஏன்னா அதுக்கெல்லாம் உண்மைதானுங்க அண்ணா அது.
இதனால
ஆ
ஆ
என்னைக்குமே தட்டி கேட்கணும்.
ஆமாண்ணா.
சரி.
அதனால
ஆ
ம்
எப்படியாவது காரண மக்களை வேலையை முடிச்சிடலாம்.
ஆஹா.
ஆமாண்ணா.
நனைஞ்ச உனக்கு நாளும் இல்லை கிழமையும் இல்லை.
ஆமா.
உண்மைதான்.
ஏன்னா டேய்
ஆ ஓ
அண்ணா ஏண்ணா
இர்றா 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 வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருமையான நாள்.
சரி. நாலு.
எதுக்குண்ணா?
ஆ
ஆமா,
ஆ
ஆ
சாவக்கட்டு போருக்கோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு
வா சரிண்ணோ. ஆ
சரி.
நாளைகாணி மேடு நந்தனூர் எல்லை தலதூக்கி பொந்து புளியாமரத்தடியே
சரி. ஆ
ஓஹோ
ஆமாண்ணா.
சேவக்கட்டு போர் கூட்டியாச்சு.
சரி.
சரி சரிண்ணா.
ஆமா,
ஆ
ம்
எப்படி யோசனை?
அருமைண்ணா. அதுக்கு தான் அண்ணன்
பரவாயில்ல என்ன?
ஏய்,
உன்னை படுத்திக்கிறேன்.
ஆ
அவங்க ரெண்டு பேர் நாம ஆயிரம் பேரு,
ஆ
ஆமா ஆமா.
நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஏன்னா
பாத்துக்கலாம்,
என்ன பண்ண முடியும்?
ஆயிரம் காவல் ரெண்டு பேர் வந்து என்ன
ம்
பார்த்து போடலாம்டா என்ன சொல்ல.
பண்ணிடுவாங்க? ஆ
சரி.
இந்த அண்ணன் தம்பி ஆயிரம் பேரும் சூழ்ச்சிகளானது பண்ணுகிறாங்க.
ஆஹா.
அண்டோர போட்டுடலாம்
ம்
சரி.
இன்னைக்கு.
சரி.
ஆமாண்ணா.
அப்புறம் என்ன சொல்ல,
ஆ
ஆ
சாமி யாரை அழைச்சாங்கள் அன்னையரும்
சரி
வெள்ள வெள்ள சேவன் விதமான மந்திரியை கூப்பிட்டு அழைக்கிறாங்க.
சரி.
கூப்பிட்டார்கள்.
அப்படி கூப்பிட்டு அழைக்கின்ற பொழுது சேவகமார்கள் தானே
அடடே.
ஆஹா.
ஆனா கிசவாங்க அழைக்கிறாங்கன்னு சொல்ல ஓடி ஓடியாராங்க.
ஆ அடடே.
ஆமா. ஆ ஓடு ஒடியாந்துதாரே ஆயிரம் பேர் வேடுவாங்க இசுமா கலைத்தார கண்ணில கண்டு சாமி எங்க பட்ட சம்மானோ
ஓடி ஓடியாராங்க. அடடே. எந்த எஜமானே எஜமானே
சாமிய பணமகத்து ரசாங்கோ சாமி ரசாங்கோ ரசாங்கோ
சுவாமி பட்டத்தே எஜமானே
எங்க சாமி சம்மானோ
என் படைமோகத்தே ராஜம்மன்னே ராசாவே ராசாவே
எங்க சுத்தாந்தாரம் பெரியா
எந்த தனி பேரியா தனி பேரியா
சாமியா சோகோ சந்திரகளோ அங்க சந்திரகுல சந்திரகுலோ
சுவாமி சுட்டான் பெரியோ
உங்க மகந்தாரம் பெரியா
எங்க சொகுசான சந்திரகூடம் சந்திரகூடம் சந்திரகூடம்
ஓடி வந்து சிவங்க முன்னாட சரணம் சரணம் எங்க சாச்சார்வா.
அடரே திருமுகத்தே
வெள்ள வெள்ள சேவகா
ஆனா ஆயிரம் பேரு ஆயிரம் பேர் சுமானுக்கு பணிவான வணக்கம்
சுவாமி
வெள்ள வெள்ள சேவகா விதமான மந்திரி மங்கா உண்டாகட்டும் எழுந்திரு மேல.
சுவாமி. சாமி சரிங்க சுவாமி.
ஏய்
சாமி இந்த நேரத்துல சாமி ஏன் அழைச்ச என் சாமி விகரம் அண்ணா விகரம் அண்ணா அன்போடனே என் சாமி சொல்லுங்கோ
விகரம் என்ன விகரம் என்ன அழைச்சாலும் விகரங்களை விகரங்களை அன்புடனே அன்புடனே சொல்லவும் ஐயா
விகரங்களே விகரங்களே அந்த விகரங்களை அன்போடன சொல்லுங்க.
சுவாமி ஆம்
இங்க கூப்பிட்ட விகரங்களை சாமி இந்த கூறினைய
சொல்லேமெங்கோ.
எதற்காக சுவாமி கூப்பிட்டீங்க சுவாமி?
அப்பா வெள்ள வெள்ள சேவுகா
ஆமா
சாமி
விதமான மந்திரி உன்னை அழைத்த விகரம் என்னவென்று கேட்டால்
சுவாமி அடரே
சரிங்க சாமி.
ஒரு சீக்கிரமாக
சாமி
சாமி
தன்னோராமான மட்டும் பறைசாட்ட வேணும்.
அப்படிங்க சுவாமி?
எப்படிங்க சாமி நண்டூராங்களா
ஆமா
என்ன விதமா போடணும் சுவாமி?
சாமி?
டேய், வருகின்ற வெள்ளிக்கிழமை விடுகின்ற நாளை சாயங்கால நேரம் சங்கமங்க பொழுதுரை நாளைகாணி மேடு நந்தனூர் எல்லை தலதூக்கி பொந்து புளியாமரத்து கருகாமையிலே சேவல்கட்டு போரானது ஒட்டியாச்சு.
ஆ சரிங்க சரிங்க. ஆஹா எல்லை சரிங்க சார். சரிங்க சாமி.
அதனால சேவல்கட்டு போறதுக்கு வரச்சு தண்டனை போட்டு வா.
ஆ சரிங்க சாமி.
எங்கெங்க போய் போட்டு வரணுங்க சுவாமி?
ஏன் சாமி நாம் எந்த ஊர்னு சொன்னீங்கன்னா அங்கெல்லாம் போய் ஆ
ஓய், ஆனா எந்த ஊருக்கு போனாலும் போகாட்டியுமா
சரிங்க.
சரிங்க
எல்லா பிரிவும்
ஆஹா
சாமி.
எதிராளி சீமைக்கு போகணும்.
ஆஹா
சரிங்க.
பங்கு பிரிவு வகையாளி சீமைன்னு சொன்னா
ஆ
சரிங்க.
வளநாட்டுக்கு பக்கம் போகணும்.
அப்படிங்களா சுவாமி?
ஆமா, பொன்னி வளநாட்டுக்கு பக்கமாக சென்று நல்ல தண்டனை போடுறேன்.
சரி சரிங்க. சென்று சரிங்க சாமி.
முகத்தை மீசை உள்ள ஆம்பளை யாரா இருந்தாலும் சரி, காராள குலத்துல வந்த வேளாள பூபதி யாராக இருந்தாலும் சரி,
சரிங்க. ஆமா
ஆமாம் இருந்தால்
சரியான ஆண்பிள்ளையாக இருந்தா சாவக்கட்டுக்கு வரணும் மேனாட்டு சீமைக்கு வெள்ளிக்கிழமைக்கு.
இருந்தாலும் ஆமா சரிங்க சாமி.
ஆம்
அப்படி சேவக்கட்டு போரிலே வந்து எங்க சமூக சேவனை ஜெயிக்கிறது மையானா
அடட ஆமாம்
மெய்யானா ஆமா
ஜெயிக்கிற சேவக்காரர்களுக்கு கருகாலியம்மன் கோவில் பூமி நிலத்தை
சரி
ஆமா
அடட
எப்பேடு பட்டயமானது பண்ணி கொடுக்கிறோம்னு சொல்லி
ஆஹா
சரி சரிங்க
தண்டோட போட்டு வா.
நல்லதுக்கு சாமி.
சுவாமி.
அப்படி மீசை எல்லாத்தையும்
ஆ
சரி
பொம்பளை கட்டுற சீலையை கட்டி முக்காட்ட போட்டு உட்கார சொல்லு.
சரிங்க சாமி.
போயே தண்டோர போட்டு வாவோ,
ஆமா நல்லதுக்கு சாமி
சரிங்க சுவாமி.
போயிடு வா.
அப்படின்னு அந்த வெள்ளவளை சேவகன் தானே சிவமான கையில் எடுத்து எங்க மல்ல வாரானோ நேரம்
அடட சரி. வேலையில
சாமி அங்க தன்ன நன்ன
இந்த
ஏ
சாமி என்ன சாமி என்ன தன்னா நன்னா நானே நன்னா என்ன நானா நன்னா நானே நன்னா
அம்மா எங்க எல்லா பீருவேடி
என்ன பெருவேதாடா பெருவேதாடோ
அம்மா எதனாட்டாஞ்சினாக்கி சீமையாக்கி சீமையாக்கி
இந்த எல்லாம் நல்லா பெருவேதாடோ
அண்ணா திருவிதாரியா திருவிதாரியா
சாமி என்ன எதிராளே தீமையிலே எதிராளே தீமவகோ
எங்க கச்சோ பேருவிதாரியா
இந்த பெருவேதேடிய பெருவேதேடிய
அண்ணா அந்த கணக்காரிய சீமதாரிய அங்க சீமதாரிய சீமதாரிய
சாமி என்ன கச்சே பேருவேதேடிய
அண்ணோ எங்க திருவிதாரியா திருவிதாரியா
சாமி என்ன கணக்காலே எல்லா ரேடிய எல்லா ரேடிய எல்லா ரேடிய
எங்க ஓட்டம் பாருநாடையா
இந்த மரணரையா மரணரையா
எங்க ஓட ஓடி வாரணங்க அங்க வாரணங்க செமியா
சாமி என்ன ஓட்ட நல்லா மரணரையா
அண்ணா எங்க பரமாரையா பரமாரையா
சாமி என்ன ஓடி நல்லா வாரானையா வாரானையா வாரானே
எங்க எல்லா பிரிவினரே அங்க எதுனாட்டா
எல்லா ரேடியா
கச்ச பிரிவினரியா அந்த கணக்காரியா
எல்லா ரேடியா
ஓட்டம் பருவநடையா அங்க ஒரு பிரசா
வாரான
பொண்ணு அவனுக்கு முன்பதாகத்தான் அந்த எல்லைக்கு எல்லைக்குத்தான பக்கம் வந்து, ஆனா எல்லைக்கு முன்னால் வடநாட்டுக்குத்தான் பக்கமாக இருக்கிறது.
எல்லைக்கு பக்கமாக வந்து நின்று ஆம் அடட பக்கமாக நின்று கொண்டு
அங்க வந்து பொண்ணு வளநாட்டில் இருக்கக்கூடிய பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா சாமிக்கும் தானே நாட்டு மக்களுக்கெல்லாம் என்று அறிக்கின்ற கேட்டார்.
ஆம் எங்களுடைய
சாமிகளே, வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வெற்றி வேகலநாடு வீரப்பூர் எல்லையிலே நாலுகாணி மேடு நந்தனூர் எல்லை பொந்து புளிய மரம்
ஆமாங்க எல்லையிலே நந்தனூர் ஆம் எல்லை பொந்து புளிய மரத்து அடியிலே
பொந்து புளிய மரம் தாதூக்கி புளிய மரம் தடியிலே எங்க வெற்றி வேகலநாடு வீரப்பூர் எல்லையில ஆயிரம் பேர் ரசமாக சுவாமி இந்த சேவக்கட்டு போ நடத்துறாங்க சாமி.
ஆம் சரி ஆமாங்க சரி சேவக்கட்டு சண்டை வச்சிருக்கிறாங்க சுவாமிகளே.
ஆமாம் சாமி, ஆயிரம் பேர் ஒன்று கூடி சேவ சண்டை கூட்டி இருக்கிறாங்க.
ஆம் ஆமாங்க. நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் யார் வந்து சேவ சண்டையில் ஜெயித்தாலும்
ஆமாம் சாமி, ஆமாங்க. ஏன் சாமி இந்த சேவக்கட்டுல வந்து போருக்கு தொடர்த்துவீர்களுக்கெல்லாம் எங்க சேவலை செஞ்சிட்டா கருங்காலியம்மன் கோயிலு ஆயிரம் வல்ல பூமி இருக்குது, அதை பட்டை மட்டும் கொடுப்பாங்க சாமியோ.
ஆமாம் ஜெயித்து விட்டால் நிலம் ஆமாம்
முகத்துல வச்ச ஆம்பளையா இருந்தா மாத்திரம்னு.
யாரா இருந்தாலும்.
ஆமா, அதனால
மயில் போட்டுக்கிறேன்.
ஆம்.
ஆறால வர முட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ரெண்டு டப்பி மொய்.
அதனால வர தவந்துட்டா பொம்பளை கட்டுற சீலை கட்டி முக்காடு போட்டு மூளையில கோருங்க அப்படி என்று.
ஆம். ஆமாம்.
ஏப்பா சந்தேகம் எனக்கு.
சரி. ஏன்
ஏன் சாமி?
இப்பெல்லாம் ஒரு நைட்டு தானே ஓடுறாங்க, ஆறு சீலை கட்டுறீங்க.
நைட்டி வந்து பொழுதோட மட்டும்தான்.
அப்படி என்ன சொல்லுங்க? அந்த வெள்ள வெள்ள சேவகம் தானே அடுத்தானே சாமி நமக்கோதயம்
அடடே.
தமகோசம தமகோசம.
நமக்கோதயம் அண்டங்கெல்லாம்
அடிச்சான தமிழ் கோதையா தமிழ் கோதையா அண்டானெல்லாம்
தமக்கோதயம் தமக்கோதயம் போட்டானே போட்டானே தமிழ் முரசியம் தமிழ் முரசியம் பொன்னி வரம் பொன்னி வரம் நாடத்திருவோம்
தமிழ் முரசே அடடடடா போட்டானே தமிழ் முரசே தமிழ் முரசே போறவழி
தமிழ் முரசியம் தமிழ் முரசியம். இப்படி வெள்ள வெள்ள சேவன் விதமான மந்திரியானவன் வளநாட்டு எல்லைக்கு பக்கமாக தண்டோர போடுறேன்
ஆம்.
ஆமா
சரி.
காதை கேட்டுன்னு சொல்லி
ஆஹா
ஆமாம்.
இப்படி பறைசாட்டி விட்டு
சரி.
அடடா.
பார்த்தானவன், நாம் இங்கிருந்தவனா
சரி.
ஆமா
நம்மளுக்கு ஆபத்து.
ஒரு சமயசமாக காதலி கேட்டாங்கன்னா
ஆமா ஓர கடையை போட்டு
அடடா. புதைச்சு போட்டுவாங்க.
பொன்னரை கண்டா பொறுப்பாங்க ஒருவனை
ஆமா
ஆம்.
கட்டக்கடங்காத காரணி சங்கம் கண்டுட்டாங்கன்னா பட்டம் பகல வாரகொலை செய்வாங்க, ஏர்மை பண்ணி சிரிப்பாங்களே,
அடடா.
சரிப்பார்கள்.
ஆமாம்.
நெத்திக்கு கத்தி வச்சு நேரா புலந்துருவாங்களே
அடடா.
ஆமா ஆஹா
அப்படின்னு தண்டோராவானதை ஓட்டுட்டு இவன் ஓடுற ஓட்டம்
ஓட்டமா ஓடி வரான்.
சீக்கிரமா வந்து விட்டார்.
ஏவுகன்.
ஆம்.
ஆ சரி.
இப்படி இருக்க எல்லாம் பெருவட காலாம் பறச்சி விட்ட காலடியன் வீரபாகன்
சரி.
ஆஹா
கொங்க பறச்சி விட்ட குலவாத்து வீரபாக சாமிட்டானே.
ஆம்.
ஆஹா ஆமா
அப்படி காவல் புரிந்தவனுக்கு காதிலே கேட்குது,
சரி. ஆமாம்.
கேட்குது.
அடடா.
படவர் ராஸ்கல் எவனோ இப்படி தண்டோரா போட்டு வரானே என்ன
ஏய். ஆமாம்.
வாராம் பாரு.
சொல்ல சாம்பகன் யோசனை பண்றேன்.
ஆ ஆமா
சரி.
இந்த நேரத்தில் பகரவிளையாடும் பரணாங்க சாவடிகளை
சரி.
ஆமாம்.
அத்தை வெள்ளை மைத்தனரும் அருமை தம்பி கோடகடி சங்கரம் தானே
ஆஹா
ஆமாம்.
சரி.
கொஞ்ச நேரம் விளையாடுறாங்க பகடையானது.
சரி.
ஆமா
அப்படி விளையாட காது கேக்கு சங்கர காதுல கேட்குது.
ஆஹா
அடடா.
காராள குலத்தை இருந்த வேளாள போவது யாராக இருந்தாலும் சரி சேவக்கட்டு போறதுக்கு வருது தண்டோரா போடுறாங்களே படவா என்ன சொல்ல சங்க உக்கரகோபத்துல புறப்படுறாங்க பொன்னாமல சாமி இடத்திலே.
இருந்தாலும் சரி. ஆமா ஆ சரி. ஆஹா ஆ
அண்ணனும் தம்பியும் மத்த உள்ள மூவரும் முடிவெடுத்து தங்காகட்ட வந்து விடைபெற்று அடுத்தபடியாக சேவல்கட்டு போருக்கு புறப்பட போகக்கூடிய நேரம் சாமி.
முடிவெடுத்து ஆமா ஆமாங்க சுவாமி.
இந்த நேரத்துல சேவக்கட்டு போருக்கு போறதுக்கு பந்தயம் கட்டுறதுக்கு பணம் வேணுமில்ல. பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரந்தோகர் போவர்க்கு சுபமங்காளம்.
சுபமங்காலம் ஜெயமங்காலம் ஜெயமங்காலம் சுபமங்காலம். சாமி என்று வடசேவை சோழனான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.